व्याप्तदेहाय दक्षिणामूर्तये நமः. सहनाववतु सहनौ पुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहैः. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹ ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹ ஓம். இன்றைய தலைப்பு ஈஸ்வர விசாரம். ஈஸ்வரன் என்பது என்ன என்றால், நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜகத், இந்த பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்து பிரபஞ்சத்திற்கு யார் காரணமோ அவர் ஈஸ்வரன் என்று சொல்லப்படுகிறார். சாஸ்திரம் வந்து இப்படிதான் வந்து அறிமுகப்படுத்துது. இந்த ஈஸ்வர தத்துவம் என்பது இரண்டு தத்துவங்களின் சேர்க்கையாக இருக்கிறது. நம்ம வந்து எப்படி ஜீவ தத்துவம் பத்தி பார்க்கும்போது ஜீவ விசாரத்துல வந்து ஜீவன் என்பவன் இரண்டு தத்துவங்களின் சேர்க்கை அப்படின்னு சொல்லி ஆத்ம தத்துவம் அனாத்ம தத்துவம் சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த ஈஸ்வர தத்துவம் என்பதும் கூட இரண்டு தத்துவங்களின் சேர்க்கையாக இருக்கிறது. ஒன்று, இதுவும் வந்து சேதனம் அச்சேதனம் சொல்லி வரும். அந்த சேதன தத்துவத்திற்கு வந்து பிரம்மம் என்று பெயர், அச்சேதன தத்துவத்திற்கு மாயா என்று பெயர். அப்போ பிரம் ஈஸ்வரன் is equal to பிரம்மம் பிளஸ் மாயா. இந்த பிரம்மம் என்பது அறிவு தத்துவம், மாயா என்பது அச்சேதன தத்துவம். சரி, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து அந்த ஜீவ விசாரத்துல என்ன பண்ணோம், இந்த அனாத்ம தத்துவத்தை எடுத்துதான் நம்ம விசாரம் பண்ணோம். அதே மாதிரி இதுலயும் வந்து இந்த அச்சேதன தத்துவமாகிய மாயா தத்துவத்தை எடுத்துக்கொண்டு நாம் முதலில் விசாரம் செய்ய இருக்கிறோம். சரி, மாயா தத்துவம். இந்த மாயாவினுடைய லட்சணம் ஃபர்ஸ்ட் பார்த்திடலாம். நான்கு விதமான லட்சணங்கள் நம்ம பார்க்க போறோம். ஒன்று, இந்த மாயாவினுடைய முதல் லட்சணம் என்ன அப்படின்னா திரிகுணாத்மிகா மாயா. மாயை என்பது மூன்று குணங்களுடன் கூடியது. அந்த மூன்று குணங்கள் என்னென்ன அப்படின்னா சத்துவம், ராஜசம், தாமசம். இந்த சத்துவம் அப்படிங்கிறது வந்துட்டு அறிவு தத்துவம். அறிவு தத்துவம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து இந்த பிரம்மம் அது வந்து அறிவு தத்துவம் சொல்லி சொன்னோம் இல்லையா, அந்த அறிவு தத்துவத்தோட சேர்த்து நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க கூடாது. இங்க அறிவு தத்துவம் அப்படிங்கிறது வந்து அறிகின்ற ஒரு விஷயம். அதாவது இப்ப வந்து எனக்கு வந்து ஒரு லாங்குவேஜ் தெரியல, பிரெஞ்சு தெரியல அப்படின்னா அதை நான் அதை நான் தெரிஞ்சுக்கிறேன் இல்லையா? ஆனா அதை நான் எதை கொண்டு தெரிஞ்சுக்கிறேன்? அறிவை கொண்டு தெரிஞ்சுக்கிறேன். இப்ப அந்த அறிவுங்கிறது ஏற்கனவே இருக்கு, அந்த அறிவை கொண்டு நான் ஒரு விஷயத்தை அறிகிறேன். ஸோ நான் வந்து அறிவை கொண்டு அறியக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அந்த அறிவு தத்துவம் தான் இந்த சத்துவம். அந்த சுத்த அறிவு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்படலை. ஓகே, அப்போ சத்துவம் என்பது ஆஹ் அறியும் நோயிங் பிரின்சிபல், அறிகின்ற தத்துவம். அடுத்தது இரண்டாவது ராஜசம். ராஜசம் என்பது செயல் தத்துவம், ஆக்டிங் பிரின்சிபல். அடுத்தது தாமசம். தாமசம் என்பது ஜட தத்துவம். இப்படி இந்த மூன்று விதமான குணங்களுடன் கூடியது இந்த மாயை. இது ஃபர்ஸ்ட் லட்சணம், திரிகுணாத்மிகா மாயா. சரி, ரெண்டாவது ரெண்டாவது காரண பிரபஞ்சம். காரண பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்னாடி இந்த ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம பிரபஞ்சங்கள் இது தோன்றுவதற்கு முன்பு முன்பு ஆஹ் இது தோன்றுவதற்கு எந்த ஒன்று காரணமாக இருந்ததோ அந்த காரணத்தை நாம் காரண பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றோம். இப்ப வந்து இந்த காரண பிரபஞ்சமானது மாயா அப்படின்னு சொல்றோம். இப்ப மாயா என்பது காரண பிரபஞ்சம். இது இரண்டாவது அம்சம். மூன்றாவது, இந்த மாயா என்பது அனாதி தத்துவம். அனாதி அப்படின்னா வந்துட்டு எப்ப தோன்றியது அப்படிங்கிறது இல்லை, இதுக்கு காலம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம பிரபஞ்சத்துல தான் காலம்ங்கிறது இருக்கு. நம்ம நேத்தே பார்த்தோம். நம்ம வந்து ஆஹ் கனவுல இருக்கும்போது ஒரு உலகத்தை பார்க்கிறோம், அந்த உலகத்துல காலம்ங்கிறது இருக்கு. அதே மாதிரி நனவுல இருக்கக்கூடிய இந்த உலகம், இந்த உலகத்துலயும் காலம்ங்கிறது இருக்கு. இந்த காலமும் அந்த காலமும் வேற வேறையா இருக்கலாம். பட் வந்து அந்த காலம் அப்படிங்கிற தத்துவம் வந்து ரெண்டு இடத்துலயும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக்சுவலா வந்து உண்மையை சொல்லணும்னா இந்த ஸ்தூல பிரபஞ்சத்துல கூட வந்துட்டு காலம்ங்கிறது ஒண்ணு கிடையாது. அது வந்து நம்ம அப்பா பேசக்கூடிய அந்த சயின்ஸ் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தெரியும். ஆஹ் அதை பத்தி எனக்கு அதிகமா விவரமா தெரியாதுங்கிறதுனால எனக்கு அது சொல்ல தெரியாது. அப்பா கிட்ட வந்து நீங்க இது இது சம்பந்தமா நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். காலம்ங்கிறது இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது, எல்லாமே வந்து இயக்கம் தான். அந்த இயக்கத்தை பேஸ் பண்ணி நம்ம வந்து காலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வச்சிருக்கோம். சரி, இப்போ இந்த காலம்ங்கிறதே வந்துட்டு இந்த ரெண்டு பிரபஞ்சத்துலதான் இருக்கு. இந்த ரெண்டு பிரபஞ்சத்திற்கும் காரணமானது வந்துட்டு நம்ம காரண பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப காலம்ங்கிறதே வந்துட்டு படைக்கப்படுது. அப்ப இந்த படைப்பை கொண்டு இந்த படைப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த அம்சம் அது எப்போது வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. எனவே இது அனாதி தத்துவம், இது வந்து இப்பதான் தோன்றியது அப்படின்னு சொல்லி நம்ம எந்த ஒரு டைமையும் சொல்ல முடியாது. நான்காவது நான்காவது பிரம்மாஸ்ரய மாயா. இது மிக முக்கியமான ஒரு லட்சணம். ஆஸ்ரயம் அப்படின்னா வந்து சார்ந்திருத்தல் என்று பொருள். இப்போ பிரம்மாஸ்ரயம் அப்படின்னா பிரம்மத்தை சார்ந்து இருக்கின்றது. இந்த மாயா என்பது பிரம்மத்தை சார்ந்து இருக்கின்றது. இது வந்து ஆஹ் பிரம்மம் மாதிரி இதுவும் வந்து ஒரு தனி இருப்புன்னு கிடையாது. ஆஹ் எப்படி பிரம்மங்கிறது இருக்கோ அதே மாதிரி மாயாங்கிறதும் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க கூடாது. இந்த மாயா என்பது பிரம்மத்தை சார்ந்து இருக்கிறது, அதுக்குன்னு சொல்லி தனியா ஒரு சுய இருப்பு அப்படிங்கிறது அதுக்கு கிடையாது. நிறைய பேர் வந்துட்டு இந்த மாயாங்கிறது தனி தத்துவம், அது உண்மையிலேயே இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய தத்துவங்கள் சொல்றாங்க. அதனால அது தனி மதமாவே இருக்கு. நம்ம சாங்கியம், நியாயம், இந்த மாதிரி எத்தனையோ மதங்கள் பாக்குறோம். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாயாங்கிறது வந்து பிரம்மம் தனியா இருக்கு, பிரம்மம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த மாயாங்கிறதும் தனியா இருக்கு, பிரம்மத்தை விட்டு விலகி மாயா என்பது ஒரு தனி தத்துவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அப்படி சொல்றது கிடையாது. சரி, இப்ப நான்கு விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் திரிகுணாத்மிகா மாயா.
ரெண்டாவது வந்துட்டு இந்த மாயா என்பது காரண பிரபஞ்சம். மூன்றாவது என்ன பார்த்தோம்? இந்த மாயா என்பது அனாதி தத்துவம். நான்காவது இது வந்து பிரம்மத்தை சார்ந்து இருக்கின்றது, பிரம்மாஸ்ரய மாயா. இப்போ ஈஸ்வரன் is equal to Maya plus பிரம்மம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த மாயா இது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ஜட தத்துவமானது, இந்த ஜட தத்துவமான ஆஹ் மாயா இது வந்து இந்த சேதன தத்துவமான பிரம்மத்தோடு சம்பந்தம் வைக்கும் போது பிரம்மத்தோடு சம்பந்தம் வைக்கும் போது அங்க அறிவு என்பது தோன்றுகின்றது. இப்ப இது ரெண்டையும் சேர்த்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப நம்ம வந்து காரண காரியவாதத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம ஸ்டார்டிங்ல என்ன பார்த்தோம்? ஈஸ்வரன் என்பது இந்த ஜெகத்திற்கு காரணமானவர் யாரோ அவர்தான் ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? சோ அப்படி சொல்லும் போதே காரண காரியவாதம் பத்தி நம்ம வந்து விசாரம் செய்தாகணும். சோ நம்ம வந்து இப்போ வந்து காரண காரியவாதத்தை பத்தி விசாரம் செய்ய ஆரம்பிக்கிறோம். காரண காரியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, காரியம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒன்று படைக்கப்படுகிறதோ அது காரியம். காரணம் அப்படிங்கிறது என்னன்னா அந்த படைப்பிற்கு எது காரணமாக இருக்குதோ அது காரணம். இப்ப காரியம்ங்கிறது வந்து எந்த ஒன்று படைக்கப்படுகிறதோ அது காரியம், காரணம்ங்கிறது அதற்கு காரணமாக இருப்பது. சரி, இப்போ ஒரு பானை இருக்கு அப்படின்னா அந்த பானை வந்து எதனால் ஆனது? அஹ் களிமண்ணால் ஆனது. இந்த பானைங்கிறது காரியம், களிமண் அப்படிங்கிறது காரணம். அப்போ இந்த காரியம் அப்படிங்கிறது சாரி இந்த காரணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த காரணத்தை வந்து நம்ம இப்ப தனியா எடுத்து விசாரம் செய்யறோம். இந்த காரணம் அப்படிங்கிறது வந்து நம்ம விசாரம் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விதமான காரணங்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு படைப்பு நிகழணும் அப்படின்னா ரெண்டு விதமான காரணங்கள் இருந்தாகணும். நம்ம இந்த களிமண் பானை உதாரணத்தை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பானை உருவாகணும் அப்படின்னா நமக்கு வந்து களிமண் வேணும். இது வந்து ஒரு காரணம். களிமண் வந்து பானை உருவாவதற்கு காரணம். அதே சமயம் இனி ஒருவரும் தேவைப்படுகிறார். யார் அப்படின்னா குயவன். இப்போ குயவன் களிமண் இந்த ரெண்டும் இருந்தாதான் பானைங்கிறது வந்து உருவாகும். இப்ப பானியம் என்ற ஒரு காரியம், அந்த அந்த பானை என்ற ஒரு படைப்பு அங்கு நிகழ வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு விதமான காரணங்கள் தேவைப்படுகின்றது. ஒன்று குயவன் தேவைப்படுறான், இன்னொன்னு வந்துட்டு களிமண் தேவைப்படுது. இந்த குயவன் இருக்கான் இல்லையா, இந்த குயவனை வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நிமித்த காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். களிமண் இருக்கு இல்லையா, அந்த களிமண்ணை வந்து நம்ம உபாதான காரணம் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒரு பொருள் வந்து படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா நம்ம அங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா இதற்கு நிமித்த காரணமும் உபாதான காரணமும் எது அப்படிங்கறத நம்ம கேட்டாகணும். சரி, இப்ப நம்ம என்ன சொல்றோம், இந்த ஜகத் என்பது ஈஸ்வரனால் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றோம். இந்த ஜகத்திற்கு காரணமானவர் ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப இது வந்து படைப்பு, இது காரியம் அப்படின்னு சொல்றோம். இப்ப காரியம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரெண்டு விதமான கேள்விகள் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? என்ன கேள்வி? நிமித்த காரணம், உபாதான காரணம், இந்த ரெண்டும் எது அப்படிங்கறத நம்ம கேட்டாகணும். இப்ப நம்ம வந்து இந்த ஜகத்திற்கான நிமித்த மற்றும் உபாதான காரணம் யார் அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். சாதாரணமா வந்து எந்த ஒரு படைப்பு நிகழ்வதாக இருந்தாலுமே அங்க வந்து ஆஹ் இந்த இந்த ரெண்டு காரணங்கள், நிமித்த மற்றும் உபாதான காரணங்கள் ரெண்டுமே வந்து வேற வேறையா தான் இருக்கும். இப்போ ஒரு வாட்ச் இருக்கு அப்படின்னா அந்த வாட்சுக்கான அந்த மெட்டீரியல் காஸ்ட், பொருள் காரணம் மற்றும் அறிவு காரணம், இன்டலெக்சுவல் காஸ்ட், இந்த ரெண்டுமே வந்து வேற வேறையா தான் இருக்கும். இப்போ இந்த வாட்டர் can இருக்கு. இப்போ இந்த வாட்டர் can வந்துட்டு அதுவாகவே அப்படியே பிளாஸ்டிக் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாட்டர் கேனா மாறல. கண்டிப்பா வந்து இந்த வாட்டர் can செய்யறதுக்கான பொருள் வேணும், அதை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த ஆளைத்தான் நம்ம நிமித்த காரணம் அப்படின்னு சொல்றோம். இந்த நிமித்த காரணம் அப்படிங்கிறது வந்துட்டு அறிவு தத்துவமா தான் இருக்க முடியுமே ஒழிய அது ஜட தத்துவமா இருக்கவே முடியாது. இதை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப ரெண்டு விஷயங்கள் வந்து இருந்தாகணும், இந்த நிமித்த காரணம், உபாதான காரணம். இதுல நிமித்த காரணம்ங்கிறது வந்து அறிவு சுரூபமா தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இப்ப நம்ம ஆரம்பத்துல என்ன பார்த்தோம்? ஈஸ்வரன் is equal to Maya plus பிரம்மம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இப்ப இந்த ஜகத்திற்கு காரணமானவர் ஈஸ்வரன் அப்படின்னா இந்த ஜகத்திற்கான நிமித்த மற்றும் உபாதான காரணம் யார் அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, மாயா என்பது உபாதான காரணம் மற்றும் பிரம்மம் என்பது நிமித்த காரணம். எப்படி இப்ப நம்ம உடல் இருக்கு, இந்த உடல்ங்கிறது ஜடமா தானே இருக்கு. இந்த உடல் வந்து அறிவோட இயங்குற மாதிரி நமக்கு தெரியுது இல்லையா? அப்ப இந்த உடலுக்கு பின்னாடி அறிவுங்கிற ஒரு அம்சம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த ஜகத்துங்கிறது ஜடமா இருந்தாலுமே இதற்கு பின்னாடி அறிவு அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம்? பிரம்மம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஜகத்து, இந்த ஸ்தூலமா இருக்கக்கூடிய இந்த ஜகத் வந்துட்டு மாயா அப்படின்னு சொல்றோம். அது வந்து உபாதான காரணம் அப்படின்னு சொல்றோம். இந்த மெட்டீரியல் காசுக்கு வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம்? மாயா அப்படின்னு சொல்றோம். இன்டெலெக்சுவல் காசை வந்து பிரம்மம் அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டுமே வந்து ஈஸ்வரன் தான். ஏன்னா ஆரம்பத்திலே பார்த்தோம், மாயா பிளஸ் பிரம்மம் is equal to ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ மாயாவுல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கையாளுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஈஸ்வரனை தான் கையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். இப்ப வந்து நம்ம சிருஷ்டி தத்துவத்துக்குள்ள போக போறோம். ஏன்னா இதை இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈஸ்வரன் வந்து பிரம்மஸ்வரூபமாக இருந்து மாயையை உடலாக கொண்டுள்ளார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி நம்மளுடைய அறிவு சொரூபம் அப்படிங்கிறது நம்ம நமக்குள்ள இருக்கு, அதே மாதிரி இந்த உடலும் இருக்கு. அந்த மாதிரி ஈஸ்வரனுடைய உடலாக இருப்பது மாயை அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ஈஸ்வரன் வந்து மாயையோட சேர்ந்து மாயா சொரூபமாக இருந்து உபாதானம் உபாதான காரணமாக இருக்கிறார் அப்படின்னா அந்த உபாதான காரணத்தினுடைய சொரூபம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எப்படி வந்து களிமண் தான் பானையா மாறுது, அப்போ உபாதான காரணமே வந்து காரியமா மாறுது. இப்ப அந்த மாதிரி வந்துட்டு மாயையிலிருந்து இந்த சிருஷ்டி தோண்டி தோன்றி இருக்கு. அப்ப வந்து மாயைங்கிறது வந்து ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப ஈஸ்வரன் தான் வந்து மாயாவா இருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சிருஷ்டியில பார்க்கக்கூடிய அத்தனையுமே வந்து ஈஸ்வரன் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சிருஷ்டி தத்துவத்தை பத்தி பார்க்கலாம். இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஈஸ்வரன் தன்னுடைய ஆஹ் உடலான மாயாவை வெளிப்படுத்துவதுதான் இந்த சிருஷ்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப இந்த சிருஷ்டி வந்து தோன்றுவதற்கு முன்பு, இந்த உடலை வெளிப்படுத்துவதற்கு முன்பு என்ன இருந்திருக்கும்? அந்த காரண அம்சம் அப்படிங்கிறது இருந்திருக்கும் இல்லையா? அந்த மாயா மாத்திரம் இருந்திருக்கும் இல்லையா? அதை நம்ம காரண அவஸ்தை அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம பிரபஞ்சம் இது உருவாவதற்கு முன்னாடி ஒரு நிலை இருந்திருக்கும் இல்லையா? அது காரண அவஸ்தை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப அது மட்டும் இருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மாயாவினுடைய லட்சணம் பார்க்கும்போது என்ன பார்த்தோம்? மாயாங்கிறது வந்து திரிகுணாத்மிகம், மூன்று குணங்களை கொண்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அப்ப வந்து ஆஹ் இப்ப வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாயா இது வந்து அதாவது ஈஸ்வரன் வந்து இந்த மாயாவின் துணை கொண்டு என்ன பண்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஆகாசம் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆகாசம் இல்லை, இதற்கும் காரணமான சூக்ஷ்ம ஆகாசத்தை படைக்கிறார். முதலாவதாக என்ன பண்றாரு அப்படின்னா சூக்ஷ்ம ஆகாசத்தை படைக்கிறார். அடுத்தது ரெண்டாவது சூக்ஷ்மமான வாயு அதை படைக்கிறார். மூன்றாவதாக சூக்ஷ்ம அக்னியை படைக்கிறார். நான்காவதாக சூக்ஷ்ம நீர் படைக்கிறார். ஐந்தாவதாக சூக்ஷ்ம பிருத்திவி, சூக்ஷ்ம பூமி, பிருத்திவினா பூமி அப்படின்னு அர்த்தம். இந்த ஐந்தையும் வந்து சூக்ஷ்மமா வந்து இந்த மாயாவின் துணை கொண்டு படைக்கிறார். இப்ப நம்ம திரிகுணாத்மிகா மாயா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, மூன்று குணங்களுடன் கூடியது இந்த மாயான்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. அப்ப என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் வந்து இந்த அஞ்சு பஞ்சபூதங்களை படைச்சிடுறார், சூக்ஷ்மமான பஞ்சபூதங்கள். இப்ப இப்படி படைக்கும் போது ஏற்கனவே வந்து மாயா வந்துட்டு அந்த மூணு குணங்களுடன் கூடியதுதான். அப்ப இந்த அஞ்சுலயும் அந்த மூணு இருக்கும் இல்லையா? அப்ப இந்த அஞ்சுலயும் அந்த மூணு மூணு இருக்குதுன்னா அப்ப மொத்தம் எத்தனை இருக்கும்? பதினஞ்சு இருக்கும். இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இப்ப சூக்ஷ்மமான ஆகாயம் வந்துருச்சு. இந்த சூக்ஷ்மமான ஆகாயத்துல வந்து இந்த முக்குணங்களும் இருக்கும் இல்லையா? அப்ப வந்து சத்துவமான ஆகாசம் அப்படிங்கிறது இருக்கும். அப்புறம் வந்து ரஜோ ஆகாசம் அப்படிங்கிறதும் இருக்கும், தமோ ஆகாசம் அப்படிங்கிறதும் இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம மற்ற பூதங்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இதுலயும் மூணு மூணு குணங்கள் நம்ம பார்க்கிறோம். அப்ப வந்து மொத்தம் மூணு அஞ்சு இன்ட்டு மூணு ஈக்குவல் டு பதினஞ்சு. இப்ப பதினஞ்சு விஷயங்கள் வந்து இப்ப ரெடி ஆயிடுச்சு. இப்ப வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சூக்ஷ்ம பூதங்கள் இருக்கு இல்லையா, இந்த சூக்ஷ்ம பூதங்கள்ல மூணு மூணு குணங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதுல சத்துவ குணம், இந்த சத்துவ குணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்முடைய அதாவது ஜீவர்களுடைய மனம் பிளஸ் ஞானேந்திரியங்கள், போன கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா, இந்த மனம் அப்படிங்கிறது வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நான்கு விஷயங்கள். அதுக்கப்புறம் ஐந்து ஞானேந்திரியங்கள். ஐந்து ஞானேந்திரியங்கள் என்னென்ன பார்த்தோம்? ஸ்ரோத்ரம் அப்படின்னு பார்த்தோம். ஸ்ரோத்ரம்னா கேட்கும் சக்தி. இரண்டாவது துவக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், தொட்டு உணரும் சக்தி. நான்காவது சக்ஷுஹு அப்படின்னு பார்த்தோம். சக்ஷுஹுனா பார்க்கும் சக்தி.
ஆஹ் நான்காவது ரசனா, ரசனானா சுவை. ஐந்தாவது கிராணம், கிராணம் அப்படின்னா நுகரும் சக்தி. இப்ப ஸ்ரோத்ரம், துவக், சக்ஷுகு, ரசனா, கிராணம், இந்த ஐந்து விஷயங்கள் பிளஸ் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நான்கு விஷயங்கள். இது வந்து எதுல இருந்து படைக்கப்படுது அப்படின்னா இந்த சூக்ஷ்மமான ஆஹ் இது சூக்ஷ்மமான பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த சூக்ஷ்ம பஞ்சபூதங்கள்ல சத்துவ குணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த மனமும் ஞானேந்திரியங்களும் படைக்கப்படுது. அதனாலதான் வந்துட்டு நம்ம இதன் துணை கொண்டு அறிவு அடைகிறோம். இப்ப நம்ம சொன்ன ஒவ்வொரு விஷயத்திலும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த மனம்ங்கிறது என்ன பார்த்தோம்? எந்த ஒன்று சங்கல்பம் செய்கிறதோ அதுதான் மனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப சங்கல்பம் செய்யறோம் அப்படின்னாலே அது அறிவு தான். எண்ணங்கள்ங்கிறது வந்து அறிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் புத்தி, புத்தி அப்படிங்கிறது வந்துட்டு என்னது? நிச்சயம் செய்யக்கூடியது, அதுவும் அறிவு இருந்தா தான் பண்ண முடியும். அடுத்தது சித்தம். சித்தம் அப்படிங்கிறது நேத்து வந்து இந்த சித்தம் சம்பந்தமா வந்து கொஞ்சம் டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதை பத்தி கொஞ்சம் நான் கிளியர் பண்ணிடுறேன். அதாவது நாசமாகாத எண்ணங்கள், அதுல இருந்து தோன்றக்கூடிய எண்ணங்கள் எதுவோ அதுதான் சித்தம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நாசமாகாத எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு அழியாத எண்ணங்கள். இப்ப நம்ம வந்து எத்தனையோ விஷயங்கள் வந்து பிறந்ததுல இருந்து பார்த்துட்டு வர்றோம். இதுல வந்து நமக்கு சில விஷயங்கள் ஞாபகம் இருக்கு, பல விஷயங்கள் மறந்துருச்சு. இப்ப நம்ம சின்ன வயசுல வந்து எத்தனையோ விஷயங்கள் பாக்குறோம். இப்போ ஒரு ராக்கெட்டு, ஒரு ஏரோப்ளேன் வந்து கிராஸ் ஆகி போயிருக்குது அப்படின்னா எத்தனையோ விஷயம் எத்தனையோ தடவை வந்து அந்த மாதிரி கிராஸ் ஆகி போகுது. எல்லா விஷயங்களும் எனக்கு ஞாபகம் இல்லை. பட் நான் நான் வந்து சின்ன வயசுல ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட அந்த ஏரோப்ளேனுக்கு டாட்டா காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்ப இந்த விஷயங்கள் எனக்கு ஞாபகம் வந்ததுமே அதை வச்சு எனக்கு உள்ள ஒரு எண்ணம் வருது இல்லையா, அது வந்து நம்ம சித்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த சித்தம் அது ஞாபகமே எனக்கு இல்லை அப்படின்னா, அதை அதை வச்சு எனக்கு எந்த எண்ணமுமே வரல அப்படின்னா அதை வந்து நம்ம அது ஆஹ் என்னுடைய நினைவுல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது இல்லையா. அதுல இருந்து எண்ணம் வந்தா மட்டும்தான் நம்ம வந்து அதை நினைவுல வச்சிருக்கோம் அப்படிங்கிறதே வந்துட்டு அங்க நினைவுல வச்சிருக்கிறதுக்கே ஒரு ஆதாரம். அப்போ எண்ணங்கள் மூலமா தான் இது நமக்கு மறுபடியும் வந்துட்டு வருது அப்படிங்கறதுனால இதை சித்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது அகங்காரம். அகங்காரம்ங்கிறது வந்து நான் என்று நான் வந்து சொல்றேன் இல்லையா, இந்த நான் என்ற எண்ணத்திற்கு எது காரணமாக இருக்கின்றதோ அதை வந்து அகங்காரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த நான்கு விஷயங்கள் பிளஸ் அந்த ஐந்து ஞானேந்திரியங்கள், இந்த ஐ இந்த ஒன்பதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அறிவு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அதனாலதான் இது வந்து இது சத்துவ குணத்திலிருந்து படைக்கப்பட்டதுனாலதான் இது வந்து அறிவு சம்பந்தப்பட்டதாக இருக்கு. சரி, இனி அடுத்த விஷயம். அடுத்தது இந்த சூக்ஷ்மமான பஞ்சபூதங்களுடைய ரஜோகுணம், அதை மட்டும் எடுத்துக்கிட்டு ஜீவர்களுடைய கர்மேந்திரியங்கள் பிளஸ் பிராணன், ஐந்து பிராணன் பார்த்தோம் இல்லையா, இந்த பத்து விஷயங்களும் படைக்கப்படுது. இப்ப ரஜோகுணம் அப்படிங்கிறது வந்து செயல்படுதல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. அப்ப இந்த செயல் அப்படிங்கிறது இந்த கர்மேந்திரியங்களும் சரி பிராணன்கிறதும் சரி, இதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து செயலுக்கு சம்பந்தப்படுறதா இருக்கும். இப்ப கர்மேந்திரியங்கள் என்னென்னு மறுபடியும் நம்ம பார்த்துடலாம். ஐந்து கர்மேந்திரியங்கள். ஃபர்ஸ்ட் வந்து வாக். வாக் அப்படிங்கிறது வந்து பேசும் பேசும் சக்தி.
இரண்டாவது பாணி. பாணி அப்படிங்கிறது வந்து கைகளுக்கு இருக்கக்கூடிய சக்தி. மூன்றாவது பாதம். பாதம் அப்படிங்கிறது வந்து காலுக்கு இருக்கக்கூடிய அந்த நடக்கும் சக்தி. நான்காவது பாயுகு. பாயுகு அப்படிங்கிறது வந்து மலத்தை தியாகம் செய்யும் சக்தி. ஐந்தாவது உபஸ்தம். உபஸ்தம் அப்படிங்கிறது வந்து உற்பத்தி சக்தி. ஸோ இந்த மாதிரி ஐந்து கர்மேந்திரியங்கள். இந்த ஐந்து கர்மேந்திரியங்களும் வந்து செயல் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐந்து பிராணன். இந்த ஐந்து பிராணன்ல ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் விஷயத்துக்கு பிராணன் அப்படின்னே பேரு. அது வந்து காற்றை வெளியே விடுதல். அடுத்தது அபானன். அபானன்னா காற்றை உள்ளே இழுத்தல். அடுத்தது வியானன். வியானன் அப்படிங்கிறது வந்து எந்த சக்தி வந்து ரத்தத்தை உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போகுதோ அந்த சக்தியை வந்து நம்ம வியானன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது சமானன். சமானன்கிறது வந்து ஜீரண சக்தி. ஐந்தாவது உதானன். உதானன்கிறது வந்து எதிராக செயல்படும் சக்தி. ஆஹ் இந்த வாமிட் பண்றது, அப்புறம் தும்மல், அப்புறம் உயிர் பிரியும் போது இந்த சக்தி தான் உச்சத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம போன கிளாஸ்ல பார்த்தோம். அப்போ இந்த ஆஹ் பிராணனும் இந்த ஐந்து கர்மேந்திரியங்களும், ஐந்து பிராணன் பிளஸ் ஐந்து கர்மேந்திரியங்கள், இது வந்து இந்த சூக்ஷ்ம பஞ்சபூதங்கள்ல இருக்கக்கூடிய ரஜோகுணம் அதை வைத்து படைக்கப்பட்டது. இனி அடுத்தது தமோகுணம். இந்த சூக்ஷ்ம பஞ்சபூதங்கள்ல இருக்கக்கூடிய தமோ குணம் இருக்கு இல்லையா, அந்த தமோ குணங்களை மட்டும், அந்த தமோ குணங்களை உடைய இந்த ஐந்து பூதங்கள் அதை கொண்டு படைக்கப்பட்டதுதான் வந்து இந்த ஸ்தூல பிரபஞ்சம். அதனாலதான் இது ஜடமாக இருக்கு. ஓகே, அப்போ சத்துவ குணத்தினுடைய வெளிப்பாடு என்பது அறிவு அல்லது ஞானம். ரஜோகுணத்தினுடைய வெளிப்பாடுங்கிறது வந்து செயல்படும் சக்தி. தமோ குணத்தினுடைய வெளிப்பாடுங்கிறது வந்து ஜடம். இப்படியாக நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த மாயை இருக்கு இல்லையா, இந்த மாயை வந்து யாருடையது, யாரை சார்ந்தது, மாயை என்பது யாருடைய உடல் அப்படின்னு பார்த்தோம்னா ஈஸ்வரனுடைய சரீரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்படின்னா மாயையிலிருந்து தோன்றியதெல்லாம் யாருடைய சரீரம் அப்படின்னு பார்த்தா எக்ஸாக்ட்லி அது ஈஸ்வரனுடைய சரீரம் தான். அப்போ ஈஸ்வரன் வந்து உபாதான காரணம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன, ஈஸ்வரன் தான் எல்லாமாகவும் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்ப வந்து ஆஹ் இந்த உபாதான காரணம் இருக்கு இல்லையா, அந்த உபாதான காரணத்தினுடைய லட்சணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பொருளினுடைய உபாதான காரணம் என்பது அது வந்து ஒரு பொருளை கையாளும் போது நம்ம வந்து உண்மையிலேயே அந்த பொருளினுடைய உபாதான காரணத்தை தான் கையாளுறோம். இப்ப களிமண் இருக்கு, பானை இருக்கு. நம்ம பானையை கையாளுறோம்னா என்ன அர்த்தம், களிமண்ணை தான் கையாண்டுட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ஜகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளை நான் கையாண்டாலுமே யாரை கையாளுறேன், ஈஸ்வரனை நான் கையாளுறேன். சோ இப்படியாக ஈஸ்வரனுடைய இந்த மாயா தத்துவம் என்பது நிறைவடைகிறது. இனி அடுத்தது ஈஸ்வரனுடைய பிரம்ம தத்துவம்.
இப்ப பிரம்ம தத்துவம் அப்படிங்கிறது வந்து அறிவு தத்துவம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ அறிவு தத்துவம் அப்படின்னு சொல்லி வரும்போது அறிவுனா என்னது? அது வந்து அறிதல். அறி அறிதலை தான் நம்ம அறிவு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அறிதல்னா என்ன? திருக்கு. அறிவு ஸ்வரூபம் அப்படின்னாலே திருக் ஸ்வரூபம். இப்போ திருக் ஸ்வரூபம்ங்கிறது என்ன? ஞானம். ஞானம்னா என்ன? சித்து. அப்ப வந்து திருக் ஸ்வரூபம் is equal to ஞான ஸ்வரூபம், ஞான ஸ்வரூபம் is equal to Sid ஸ்வரூபம். அப்போ ஆத்மா என்பது திருக், ஞானம், சித், இந்த மூணுமே ஒண்ணுதான். வேற வேற வார்த்தைகள்ல சொன்னாலுமே மூணுமே ஒண்ணுதான். இதே தான் நம்ம என்ன பார்த்தோம், இந்த ஜீவனுடைய ஜீவ விசாரத்துல நம்ம பார்க்கும்போது ஜீவன் ஆஹ் திருக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதாவது ஆத்மா திருக், அனாத்மா திருஷ்யம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த பிரம்மஸ்வரூபம் என்பது திருக் ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது முதலாவது தத்துவம். இரண்டாவது, நம்ம வந்து ஜீவ விசாரத்திலேயே பார்த்தோம். இந்த ஜீவ தத்துவத்துல இந்த ஆத்மாங்கிறது மாறிட்டே இருக்கா அல்லது அனாத்மாங்கிறது மாறிட்டே இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அனாத்மா மாறிட்டு இருந்ததை பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த தத்துவத்துல வந்து இந்த பிரம்மங்கிறது வந்து மாறாத தத்துவம், என்னைக்குமே அது மாறவே மாறாது. ஆனா இந்த மாயா தத்துவம் இருக்கு இல்லையா, இந்த பிரபஞ்சம், இது மாறிட்டே இருக்கா மாறாம இருக்கா? கண்டிப்பா மாறிட்டே தான் இருக்கு. நம்ம கண்ணு முன்னாடியே பாக்குறோம். ஏதாவது ஒரு பொருள் மாறாம இருந்துச்சுன்னா அது ஆச்சரியமா பாக்குறோம். இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங்கு, இது அப்படியே இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியமா பாக்குறோம். எல்லாமே மாறக்கூடியது, இது மட்டும் ரொம்ப நாள் ஆகுது மாறுறதுக்கு. அதுவும் கண்டிப்பா ஒரு நாள் இல்லாம தான் போகும், எனக்கு தெரியும். ஆனா வந்து இவ்வளவு நாள் வந்து அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. சோ அந்த மாதிரி நம்ம இந்த ஜகத்துல பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து மாறிட்டே இருக்கு. ஆனா இதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மம் என்பது என்றைக்கும் மாறாமல் இருக்கின்றது. சோ இது வந்து நிர்விகாரம். நம்ம வந்து ஆத்ம தத்துவத்துல இதான் பார்த்தோம், ஆத்மா நிர்விகார சுரூபக அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது மூன்றாவது, ஒரு பொருள் அழியாதது அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா அந்த பொருள் மாறாததுன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்டாலே போதும். ஏன்னா எந்த ஒன்று அழியும் அப்படின்னா எந்த ஒன்று மாறுகிறதோ மாறக்கூடியதுதான் அழியும். இப்போ நம்ம நேத்தே நேற்று பார்க்கும்போது ஒரு பில்டிங்கை நம்ம எக்ஸாம்பிள் வச்சு பார்த்தோம். ஒரு பில்டிங் வந்து அழியுது அப்படின்னா அது திடீர்னு அழிஞ்சிராது, அதனுடைய நாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டே வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து அது மாற்றம் அடைந்துதான் அழிவை சந்திக்கும். அப்போ மாறிட்டே இருக்குது அப்படின்னாலே வந்து அது அழிஞ்சிரும் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாகுது. இப்போ பிரம்மம் என்பது மாறாமல் இருக்கு. இப்ப மாறாமல் இருக்கக்கூடியது வந்து அழியாதது. அப்ப அழியாதது அப்படின்னா அதன் லட்சணம் என்ன? அது சத்தியம். அப்ப ஆத்மா என்பது சாரி பிரம்மம் என்பது ஆஹ் சத் சுரூபம், சித் சுரூபம், அனந்த சுரூபம். சத் சித் அனந்தம், இதுதான் வந்து பிரம்மத்தினுடைய லட்சணம். இதே லட்சணத்தை தான் நம்ம எங்க பார்த்தோம்? ஜீவ விசாரத்திலையும் பார்த்தோம். ஜீவ விசாரத்துல வந்து ஆத்மா அனாத்ம தத்துவத்துல இந்த ஆத்ம தத்துவத்துக்குள்ள பார்க்கும்போது இந்த சத் சித் அனந்தம் இந்த மூன்று விஷயங்களை தான் பார்த்தோம். அப்ப இந்த இடத்துலயே வந்துட்டு அந்த ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். இந்த சம்பந்தத்தை தான் வந்து சாஸ்திரம் என்ன பண்ணுது அப்படின்னா மகா வாக்கியம் அப்படிங்கிற பேர்ல ஆஹ் சாஸ்திரத்துல வேதாந்தத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த வேதாந்தம் என்ன சொல்ல வருதோ அதை வந்து ஒரே வாக்கியத்துல வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட வாக்கியங்கள் வந்து மகா வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நான்கு முக்கியமான மகா வாக்கியங்கள் சொல்லப்படுது. அதுல வந்து முக்கியமானது தத்துவமசி அப்படிங்கிறது. தத்துவமசி, அப்புறம் வந்து பிரக்ஞானம் பிரம்மம், இந்த மாதிரியான நான்கு அகம் பிரம்மாஸ்மி, அயமாத்மா பிரம்மம், இப்படி நான்கு விதமான ஆஹ் மகா வாக்கியங்கள் சொல்லப்படுது. இது போக இன்னும் ஏகம் ஏவ அத்விதீயம், இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய மகா வாக்கியங்கள் இருக்கு. இதுல இந்த நான்கு மகா வாக்கியங்கள் என்பது மிக முக்கியமாக சொல்லப்படுது. இந்த மகா வாக்கிய என்பது என்ன அப்படின்னா, இந்த ஜீவனும் ஈஸ்வரனும் அடிப்படையில் வேறு வேறு அல்ல அப்படிங்கறது வந்து ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு ஈக்குவேஷன். ஈக்குவேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம மேக்ஸ் எல்லாம் படிச்சிருப்போம். இந்த சைடு வந்து ஏதாவது ஒரு வேல்யூ இருக்கும், இந்த சைடு ஏதாவது ஒரு வேல்யூ இருக்கும். ரெண்டுமே வந்துட்டு பாக்குறதுக்கு வந்து அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா வந்து நம்ம அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவல் ஆயிரும். அப்ப ஈக்குவல் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் வந்து மெனக்கெட்டு நம்ம படிக்கணும். அப்ப அந்த மாதிரி நம்ம ஈஸ்வரன் ஜீவன் இந்த ரெண்டுமே ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா அது மேலோட்டமா பார்க்கும்போது நமக்கு ரெண்டுமே வேற வேறையாத்தான் தெரியும். நம்ம வந்து ஜீவனுடைய அந்த அனாத்ம தத்துவம் இருக்கு இல்லையா, அந்த அனாத்ம தத்துவத்தையும் இந்த ஈஸ்வரனுடைய மாயா தத்துவம், இந்த ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா வந்து ரெண்டுமே வேற வேறதான். ஆனா ஜீவனுடைய ஆத்ம தத்துவம், ஈஸ்வரனுடைய பிரம்ம தத்துவம், இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுக்குமே எந்த வித்தியாசமும் இருக்காது. ஸோ அதை பத்தின விசாரம் தான் நம்ம வந்து நாளைக்கு வந்து விரிவாக செய்ய இருக்கோம். ஸோ நாளைக்கு வந்துட்டு நம்ம அந்த விசாரத்தை செஞ்சுட்டு ஜீவ ஈஸ்வரன் ஜீவ மற்றும் ஈஸ்வர ஆஹ் சம்பந்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த சம்பந்தத்தை தெரிஞ்சுக்கிறதுனால எனக்கு என்ன யூஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இன்றைய வகுப்பு வந்து நம்ம இதோட நிறைவு செய்யறோம். நாளைய வகுப்புல வந்து நம்ம நாளைய வகுப்புல நம்ம இந்த ஜீவ ஈஸ்வர ஐக்கியத்தினுடைய ஐக்கியம் பத்தி பார்க்க போறோம். இதனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதோட இன்றைய வகுப்பை நாம் நிறைவு செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம்.